ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் வரலாற்றில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து அஹ், சில தவறுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. எப்போதுமே வந்து அந்த மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்சிபி தான் பெருசாக பண்ணுவாங்க. அதாவது இப்போ கரண்ட்டாக யார் ஃபார்மில் இருக்காரோ அவர் வந்து கோடிகளை கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் வந்து சரியாக ஆடலன்னா ஒரே சீசனில் அவர் வந்து வெளில ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மிஸ்டேக் ஆர்சிபி தான் பெரும்பாலும் பண்ணுவாங்க. பட் சிஎஸ்கே வந்து கரெக்டான பிளேயர்ஸை மட்டும்தான் வந்து எடுப்பாங்க. அந்த வகையில் வந்து அப்படி இருந்துமே கூட சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் சில பிளேயர்ஸ்க்கு வந்து அதிகமாக காசு கொடுத்து சிஎஸ்கே அந்த சொதப்பலாக பர்ஃபார்ம் பண்ண ஒரு அஞ்சு பிளேயர்ஸ் அஞ்சு பிளேயர்ஸ் வந்து சொதப்பலான வீரர்களை வந்து எடுத்திருப்பாங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து முதலிடம் பார்த்தீங்க அப்படின்னா பென் ஸ்டோக்ஸை வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸ்டோக்ஸ் வந்து அவர் வந்து பதினாறு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து எடுத்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து சரியான வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஏன்னா அவரை உள்ளே கொண்டு வந்தோம்னா வேற ஒரு ஃபார்மில் இருக்க பிளேயரை வெளில உட்கார வைக்கணும். ஸ்டோக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஸோ அதனால் வந்து ஸ்டோக்ஸை வந்து சிஎஸ்கே வந்து எடுத்தது அவங்க பண்ண மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்டோக்ஸ் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆல்ரவுண்டராக வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து இருப்பார் அப்படின்னு தான் நம்பி எடுத்தாங்க. அவர் வந்து காயமடைஞ்சார். அதுக்கப்புறம் அவருடைய நாட்டுக்காக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎல் வந்து தவிர்த்தார். இந்த மாதிரி வந்து சிஎஸ்கே வந்து கொடுத்த அந்த ஒரு மதிப்பை வந்து ஸ்டோக்ஸும் வீணடிச்சிட்டாரு, பெருசாக கண்டுக்கல. சிஎஸ்கேவும் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் பவுலருக்கு வந்து அதிகமான தொகையை வந்து சிஎஸ்கே வந்து கொடுத்தாங்க. அதுவும் வந்து நம்ம இந்திய வீரர் தான் கிருஷ்ணப்பா கௌதம்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அவர் வந்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் வந்து பெருசாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, சொதப்பலாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ அஸ்வின்லாம் வந்து சிஎஸ்கே மூலமாக வந்து டாப்புக்கு போனார். அந்த மாதிரி கிருஷ்ணப்பா கௌதமே வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தலை தோனி வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பார். ஆனால் வந்து கௌதமும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல வந்து இங்கிலாந்து அணியினுடைய அதிரடி ஆல்ரோ ஆல்ரவுண்டரான ஃப்ளின்டாஃப் வந்து இருப்பார். சிஎஸ்கே அணி வந்து ஃப்ளின்டாஃபை ஏழு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து எடுத்தாங்க. ஏழு கோடிலாம் இப்போ வந்து அசால்ட்டுன்னு வந்து இப்போ சொல்லலாம். ஆனால் வந்து ஃப்ளின்டாஃபை எடுத்தது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஆரம்பித்த காலத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஏழு கோடி ரூபாய் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போயுமே வந்து ஃப்ளின்டாஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில போட்டிகளில் மட்டும்தான் வந்து க ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயம் அடைஞ்சிட்டார். அதனால் அந்த தொடரை விட்டே வந்து வெளியில் போயிட்டார். அதனால் சிஎஸ்கே வந்து அந்த ஒரு பணத்தையும் வந்து ஃப்ளின்டாஃபுக்காக வந்து கொடுத்து வீணடிச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல நம்ம தலைவன் இருக்கார், கேதர் ஜாதவ். கேதர் ஜாதவுக்கு வந்து ஏழு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து வாங்கினாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபது சீசனில் வந்து முக்கியமான ஒரு கட்டத்தில் வந்து இறங்கி பந்தை மட்டும் வந்து தடுத்து ஒரு டெஸ்ட் cricket டை பார்த்தீங்கன்னா வந்து கேதர் ஜாதவ் வந்து ஆடிருப்பார். ஸோ அதனால் வந்து அவரை வந்து அணியில் வச்சிருந்ததுமே வந்து வேஸ்ட்டு தான். அதே மாதிரி வந்து கேதர் ஜாதவுக்கு திரும்ப ஆர்சிபிலாம் ஒரு வாய்ப்பெல்லாம் வந்து கொடுத்தாங்க. வயசான காலத்தில் அவர் வந்து கமெண்ட்ரி கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிற கூப்பிட்டு வச்சு நீ cricket ஆடுன்னு சொல்லி அதில் ஆர்சிபிக்கு பெருசாக அவர் வந்து பர்ஃபார்மும் வந்து பண்ணலை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய வீரர் யார் அப்படின்னா கிறிஸ் ஜோர்டன். சிஎஸ்கே அணி பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து இவர் வந்து வாங்கினாங்க. இவரும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கினார். அதனால வந்து இவருக்கு வந்து அதிகமான வாய்ப்புகளை வந்து தலை தோனி வந்து கொடுக்கல. இவரையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேவையில்லாமல் யூஸே வந்து பண்ணலை. ஸோ இவருக்கும் கொடுத்த பணம் வந்து வீண் தான். நன்றி.